நீ நீயாக இரு. சிலர் உன்னை விரும்புவார்கள், பலர் உன்னை வெறுப்பார்கள். கவலை கொள்ளாதே, துவண்டு விடாதே, இது உன் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை நாம தாங்க வாழணும். நம்ம வாழ்க்கையில யார் மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நாம நாமளா இருக்கணுங்க. நம்ம சந்தோஷத்துக்காக மட்டும் வாழணுங்க. அந்த சந்தோஷத்துல மற்றவங்களுடைய மனசு காயப்படாம நம்ம பார்த்துக்கணும், மற்றவங்களை நோகடிக்காம பார்த்துக்கணும். ஆனா நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும். எந்த ஒரு முடிவும் ஆலோசனைகள் வந்து முடிவு எடுக்கும் போது மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனா முடிவு நம்மள்தான் இருக்கணும். எந்த ஒரு விஷயம் நம்மளை சார்ந்து நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வச்சு நம்மளை நேசித்து ஒரு காரியம் நம்ம பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி நம்மளுக்கு வரும் அப்படின்றதுல வந்து கடுகளவு கூட சந்தேகமே இல்லைங்க. யோசிக்கலாமா? என்னுடைய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் உமாமகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.